என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் இன்னைக்கு முடக்கத்தாங்கீரை தோசை தாங்க செய்யலான்னு இருக்கேன். அதுக்கு நம்ம என்னென்ன பொருளும் பார்க்கலாங்களா? முடக்கத்தான் கீரை உங்களுக்கு மார்க்கெட்லேயும் கிடைக்கும். நீங்கள் தோட்டம் உள்ளவங்களாக இருந்தால் கிடைக்குங்க. தோட்டத்துக்கு பக்கம் இருக்கிறீங்க அப்படின்னா தோட்டத்தில் கிடைக்கும். அது நீங்கள் வந்து பறித்து வச்சுக்கோங்க. அந்த கோல் இருந்தால் கூட அந்த கொடியும் வந்து கட் பண்ணி நிழல்லையே உணர்த்தி அள்ளி வச்சுக்கிட்டு எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அப்பப்போ நீங்கள் வந்து சூப் மாதிரி போட்டு குடிக்கலாம், அல்லது கஷாயம் கூட வச்சு குடிக்கலாம். முட்டிக்கால் மூளை ஏதாவது ஜாயிண்ட் பெயின் எதுவாக இருந்தாலும் அது சரியாக போயிருங்க. இதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்த்துக்கலாம் பார்க்கலாங்களா? முடக்கத்தான் கீரையை நல்லா இது மாதிரி பறித்து கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அப்புறம் ஜீரகம் ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு பத்து மிளகு, அப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு பூண்டு பத்து பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயங்க. இதை ரெண்டையும் எடுத்து இதெல்லாம் எடுத்து வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம இதை வந்து வதக்கி அரைச்சி அதுக்கப்புறம் தான் நம்ம நார்மலான இந்த மாவில் போட்டு செய்யணுங்க. நம்ம இது மாவு இட்லி மாவு இருக்குது இல்லைங்களா, உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு உங்களுக்கு தேவை, எந்த அளவுக்கு நீங்கள் தோசை வேணும், எத்தனை பேர்த்துக்கு தோசை ஊற்றுறீங்க, அந்த அளவுக்கு மாவு எடுப்பீங்க இல்லைங்களா, அதே அளவு மாவு எடுத்துக்குங்க. இதை மட்டும் அரைச்சி மாவில் கலந்து ஊற்றி தோசை சுடுங்க. இப்போ இதை வதக்கிட்டு வந்துடலாம். இதுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆகிற மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஏன்னா நம்ம கீரையும் போட்டு இதில் தான் வதக்க போகிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, ஜீரகம் மிளகு போட்டுக்கலாங்க. இது நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் பூண்டு போட்டுக்கலாங்க. இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டுங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம கீரையை போட்டுக்கலாம். நம்ம இப்போ இந்த கீரையை வந்து நல்லா வதக்க தேவையில்லைங்க. நம்ம அடுப்பு வந்து நிறுத்திடலாங்க. நிறுத்திட்டு இந்த சட்டி சூட்லேயே அப்படியே வதக்கிக்கலாம். போதுங்க. நம்ம இந்த அளவு வதக்குனா போதும், ரொம்ப வதக்கணுங்கிறது இல்லைங்க. இப்போ இதை ஆறட்டும், அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். ஆறிக்கிச்சுங்க. அதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சாச்சுங்க. நமக்கு நீங்கள் கீரை அதிகமாக கிடச்சுன்னா அதிகமாக போடுங்க. இல்லை உங்களுக்கு குறைவாக கீரை கிடச்சிது அப்படின்னா அந்தளவு நீங்கள் போட்டாலே போதும். இப்போ இதில் ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சிருங்க.
ஊற்றி மிக்சி ஜாரை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றி அதுக்கப்புறம் நம்ம கலந்துக்கலாம். இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு நல்லா கலந்துக்குங்க. கல் காஞ்சிருச்சுங்க. நமக்கு தோசைக்கு எப்படி கலக்கிறோமோ அதே அளவு மாவு நல்லா கலந்துக்குங்க. இல்லை நார்மல் தோசை நம்ம எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான். நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா பரவ மாவு தடவி விட்டு நீங்கள் வந்து ஊற்றலாம் தோசை. அந்த அளவு சூப்பராக ஒரு தோசை. ரோஸ்ட் மாதிரி வேணாலும் ஊற்றலாம், ஊத்தாப்பு மாதிரி வேணாலும் ஊற்றலாம். இல்லைன்னு உங்களுக்கு இதுலேயே ஊத்தாப்பு மாதிரி ஊற்றி சின்ன பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டு செஞ்சிங்கன்னா அதுவும் சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து பூண்டு, வெங்காயம், ஜீரகம், மிளகெல்லாம் போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, அது போட்டதுனால நல்லா தோசை வந்து எந்த விதமான ஸ்மெல்லும் வராது. நல்லா நார்மலாக நம்ம தோசை எப்படி சாப்பிடுமோ அது மாதிரி தான் இருக்கும். அந்த ஜீரகம் மிளகு வாசம் மட்டும் லைட்டாக வரும், அவ்வளோதாங்க. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. தோசை மேல் மேல் தோசை நல்லா வெந்துக்குச்சுங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். முடக்கத்தான் தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இல்லை சாம்பார், சட்னி எது வேணாலும் நம்ம வச்சுக்கலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு கை கால் வலி, மூட்டு வலி எதுவுமே வராதுங்க. வாரத்தில் ஒரே ஒரு நாள் இந்த மாதிரி தோசை சுட்டு சாப்பிட்டிங்கனாவே சூப்பராக இருக்கும். தோசையும் ஊற்றலாம், இட்லியும் ஊற்றலாங்க. இட்லியும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஏதோ ஒரு நாள் மட்டும் அப்படி ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். அந்த உடம்பு வலிங்கிறதே வராதுங்க. நம்ம மாத்திரையே சாப்பிட தேவையில்லை. அந்த அளவுக்கு இது இந்த கீரைனோட மகத்துவம் அவ்வளோ நல்ல பலனை கொடுக்கக்கூடியது இந்த முடக்கத்தான் கீரைங்க. பேர்லேயே பார்த்தீங்களா முடக்கு அறுத்தான் கீரை. அதனால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.